ஈரானுடைய நிலைமை என்ன? இப்போ வந்து சர்வதேச காணொலிகளுடைய செய்தி தொகுப்பு வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஒரு கலெக்டிவ் செய்திகளுடைய கருத்தாக்கத்தை உலகம் முழுவதும் சொல்லக்கூடிய பெரிய சேனல்கள் யூரோப் யூனியன், அதே போன்று மத்திய கிழக்கு, தென்கிழக்கு ஆசியாவிலிருந்து வரக்கூடிய செய்திகள். முதல்ல ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான போர் வருவதாகத்தான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் தற்போது இந்த போர் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே வலுவடைந்த நிலையில் இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யா, சீனா முழுமையாக ஈரானுக்கு ஆதரவை நல்கக்கூடிய சூழலும் காணப்படுகின்றது. இது அல்லாமல் யார் முதலில் இஸ்ரேலை தாக்குவது என்பது அந்த அளவிற்கு ஒரு நெருங்கிய தொடர்பில் இருக்கிறது. இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தான்யாகு அமெரிக்க அதிபரை கடந்த வாரம் திங்கட்கிழமை சந்தித்த பின்புதான் வெனிசுலா உள்பட பல பகுதிகள் பிரச்சனைக்குரிய மையமாக மாறியிருப்பதாகவும் செய்திகளை நாம் பார்க்க முடிகின்றது. இதற்கிடையிலே அமெரிக்கா ஈரானுடைய போராட்டத்தை ஒடுக்க நினைத்தால் நாங்கள் உள்ளே இறங்குவோம் என்று மிரட்டல் விடுகிற நேரத்தில் தென்னாப்பிரிக்கா கடல் பிராந்தியத்தில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளாக ஒருங்கிணைக்கும் அனைவரும் ஒரு கூட்டு பயிற்சி இராணுவத்தை எடுத்திருப்பது அமெரிக்காவுக்கு ஒருவித சமீட்சையை வழங்குவதாக இருக்கிறது. அதை போன்று சவுதி அரேபியாவிற்குள் Eரான் ஃபோர்ஸ் நுழைந்தால் அதை தடுப்பதற்கு அவசர கதியில் துருக்கி மற்றும் பாகிஸ்தானோடு ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருப்பதாகவும் கூட சவுதி, துருக்கி, பாகிஸ்தானை மேற்கோள் காட்டிய செய்திகள் வந்திருக்கிறது. அதே சமயம் சவுதிக்கும் ஈரானுக்கும் இடையே கொதி நிலை காணப்படுவதையும் சர்வதேச செய்திகள் சுட்டிக்காட்டுகிறது. அமெரிக்காவுடைய டெல்டா ஃபோர்ஸ் இப்போது தயாராக இருப்பதாகவும் அது எந்த நேரத்திலும் ஈரானுக்குள் இறங்கி ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அல்லது மசூத் பெசஸ்கியானை தூக்க முடியும் என்ற ஒரு செய்திகள் விதைக்கப்படுகிறது. வலைத்தளங்களில் பல செய்திகள் இன்று உங்களுக்கு கடைசி இரவு என்று ஈரானில் இருந்தும், குறிப்பாக கிம் ஜாங் வடகொரியாவிலிருந்து அமெரிக்காவினுடைய கடைசி இரவு என்பது போலவும் ஈரானுடைய எக்ஸ்தல பதிவுகள் எல்லாம் ஒரு ஒருமித்த குரலில் வருவதை பார்க்கின்ற போது தற்போது கொதிநிலை மிக மிக அதிகமாக இருப்பதை நாம் யூகிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஈரானுடைய மக்கள் போர்க்குழு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பத்தி ஒன்று பிராவின்ஸ்ல நேற்றைய செய்தியில முன்னூத்தி நாற்பத்தி எட்டு இடங்களில் முப்பத்தி நாலு யூனிவர்சிட்டியில நாற்பத்தி எட்டு கூடுதல்களின் மூலம் எல்லா இடங்களிலும் பற்றி எரிகிறது என்று சொன்னோம். குர்திஸ் போராட்டக்காரர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து அவர்கள் உள்ளே நுழைந்திருப்பதாக Eரானுடைய உளவு அமைப்பு சொல்கின்றது. அதே சமயம் முசாத்தினுடைய ஆட்கள் இந்த பணியை செய்வதாக அவர்கள் புரோவோக் செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆயுதங்கள், வலிமையான ஆயுதங்கள் எங்கிருந்து வர முடிந்தது என்ற கேள்வியும் இப்பொழுது நமக்கு எழுகின்றது. இப்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், எப்படி டெல்டா போர்ஸின் மூலமாக நாம் உள்ளே இறங்கி ஒரு நாட்டின் தலைவரை தூக்கி வந்து விட்டோமோ அதே போன்று வெனிசுவேலாவை போன்று ஏதாவது ஒரு நடவடிக்கை இங்கு எடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகிறது. அமெரிக்காவுக்கு பின்னால் இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் மட்டுமல்ல, யூரோப் நாடுகளும் இருப்பதாகவே நாம் செய்திகள் வந்திருக்கிறது. ஏன்னா யூரோப் நாடுகள்ல வெளியாகக்கூடிய பல செய்திகளில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வீதிகளிலே கூடுவதாக அவர்கள் செய்தி வெளியிடுகிறார்கள். ஆனால் அவர்களின் செய்தியோ பத்தாயிரத்தி பதினோராயிரத்தி நூத்தி நாற்பது என்றெல்லாம் இவர்கள் ஒரு ஃபிகரை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையிலே சீனாவும் ரஷ்யாவும் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்ப என்ன அப்படின்னு இந்த போர்க்களத்திற்கு நாம முக்கியமாக பார்க்கணும். ரஷ்யாவினுடைய நாசகார கப்பல், அதனுடைய பெயர்களை எல்லாம் நான் உங்களுக்கு வேறொரு தலைப்பிலே தரப்போகிறேன். அது ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். அது தனி தலைப்பு, நாளை அநேகமாக தருவேன். ஆயுதங்கள், அணு ஆயுத கப்பலை அவர்கள் இப்பொழுது ரகசியமாக அமெரிக்காவை நோக்கி ஒரு சப்மரீன், அதாவது நீர் மூழ்கி சென்று கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இந்த இவற்றை தடுப்பதற்கு அமெரிக்காவில் கப்பல் வலிமை இல்லை என்றும், அந்த அளவுக்கு இது கடல் அலைகளை சிதறக்கூடிய சுனாமி ஏற்படுத்தும் ஒரு பெரிய ஃபோர்ஸ் என்றும் சொல்லப்படுகிறது. இப்ப ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய பிரஸ்டேஜ் இஷ்யூ என்னவென்றால், ரஷ்ய கப்பலை மூழ்கடிக்கப்படவில்லை, அதை அவர்கள் தன் கைவசப்படுத்தியிருப்பது மிக மிக கொதிநிலைக்கு உருவாகி இருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்தவரை ஏதாவது அமெரிக்காவுக்கு பதில் அடித்து ஆக வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது ரஷ்யாவுடைய விவகாரம். சீனாவுடைய விவகாரம் என்றால், சீனாவுடைய எலும்பை முறித்ததின் மூலம் இரண்டு தேசங்களை சீனாவை முழுமையாக காலி செய்து விடலாம் என்று அமெரிக்கா நம்புவதற்கு காரணம், ஒன்று வெனிசுவேலா, மற்றொன்று Eரான். இந்த ரெண்டு நாடும் அமெரிக்காவினுடைய, அதாவது நிக்கோலஸ் மதுரா மற்றும் ஆயத்துல்லா காமினி இவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த டெரிட்டோரிய அனிஹிலேட்டட், அதை அழித்து துடைத்தெறிந்தால் நமக்கு போட்டியாக மத்திய கிழக்கிலும் ஆள் இல்லை, தென்கிழக்காசியாவிலும் ஆள் இல்லை, பார்த்து கொள்ளலாம் என்பது அமெரிக்காவினுடைய அதிபருடைய, அமெரிக்க பிரதமர் ஜனாதிபதியுடைய திட்டம். அதற்காக இப்பொழுது பத்து லட்சம் பேரல் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒன்பது லட்சத்தை பர்ச்சேஸ் செய்யக்கூடிய சீனாவை காலி செய்வதற்கு அமெரிக்க அரசு இப்பொழுது உள்ளே நுழைந்திருக்கிறது. எஞ்சியவை Eரான். இதற்கிடையில Eரானை நீங்கள் தாக்கினால், சீனாவினுடைய அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் நல்லா கவனிங்க, Eரானை நீங்கள் தாக்கினால் எமது நாடு தொழில்நுட்பம், இராணுவம், சார்பு அனைத்தையும் Eரானுக்கு வழங்குவோம் என்று வெளிப்படையாக இதுவரை இல்லாத அளவிற்கு முதல் முறையாக சீனா அறிவிப்பு செய்திருக்கிறது. நல்லா கவனிங்க, சீனா எப்பவுமே மௌனமாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இந்த முறை Eரானுக்கு நீங்கள் இடையூறு விளைவித்தால், Eரானை தொட துணிந்தால் எமது நாட்டின் தொழில்நுட்ப அறிவும் டெக்னோகிராட்ஸ், தொழில்நுட்ப கவி கலைஞர்களும் தொழில்நுட்ப ஆய்வாளர்களும் இராணுவ தலைவர்களும் Eரானுக்கு கொடுக்கப்படும் என்று ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சீனா வெளியிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது சீனாவின் தரப்பில். ரஷ்ய தரப்பு என்ன சொல்கிறது என்று பார்த்தால், டிஃபென்ஸ் காரிடார்ல ரஷ்யாவும் மசூத் பெசஸ்கியானும் இருபது ஆண்டுகளுக்கு ஒரு கையெழுத்திட்டிருக்கிறார்கள். யாராவது சீனா Eரானுக்குள் நுழைந்தால் பரஸ்பரம் இரண்டு தேசங்களும் ஒருவருக்கொருவர் ஆயுதங்கள் இராணுவங்களின் மூலமாக உதவிட வேண்டும் என்ற சொல் ரொம்ப முக்கியம். ஆகவே இதை ரஷ்யா என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்ப்போம். சீனா தொழில்நுட்ப அறிவும் இராணுவ தளவாடங்களும் கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டதே மாதிரி ரஷ்யாவும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. எங்களுக்கிடையே Eரானுடைய உச்சபட்ச தலைமை மசூ அதாவது ஆயத்துல்லா கமெனியினுடைய ஒப்புதலின் பேரில் Eரானுடைய பிரைம் மினிஸ்டர் மசூத் பெசஸ்கியானோடு எமது நாட்டுக்கு இருக்கிற உறவுகள் கைச்சாத்திடப்பட்டிருப்பதை நாங்கள் முன்னெடுத்து Eரானுக்கு எல்லா உதவிகளும் செய்ய போவதாக ரஷ்யாவும் அதே போன்று சீனாவும் அறிவிப்பு செய்திருக்கிறது. அமெரிக்காவை காலி செய்ய வேண்டும், என்னுடைய நண்பர் நிக்கோலஸ் மதுராவை வெளியிடவில்லை என்றால் என்று அவர் நம்முடைய வழக்கம் போல கிம் ஜான் வடகொரியாவிலிருந்து மிரட்டலை வெளியிட்டிருக்கிறார். இப்ப இந்த மூன்று விவகாரத்தில் அமெரிக்கா வெனிசுவேலாவில் உள்ளே நுழைவதற்கும் ஈரானில் உள்ளே நுழைவதற்கும் ஏராளமான வேறுபாடு இருக்கிறது. இந்த டெரிட்டோரியல், இந்த நிலப்பரப்பின் தன்மை, இராணுவத்தின் தன்மை, இது ரொம்ப முக்கியம். இதை அவர்கள் எப்படி செய்தார் சொன்னா, ஒரு கன்ஃபாபுலேஷன், மிகப்பெரிய குழப்பத்தை ஈரானிய மக்களுக்கிடையே ஏற்படுத்துவதற்கு மொசாத், சிஐஏ அவர்கள் முயன்றார்கள். அதில் வெற்றியும் பெற்றார்கள். அதுக்கு ஒரு காரணம், ஈரானின் வறுமையை நாம் மறுக்க முடியாது. ஈரான் நாற்பது ஆண்டுகளாக அமெரிக்க தடைகள், நாட்டில் இருக்கும் செல்வங்கள் முழுமையாக வெளியே சென்று சம்பாதித்து நாட்டை செழிப்பாக்குவதற்கு அமெரிக்கா ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. அப்ப இதையெல்லாம் தாங்கி ஈரான் ஒரு சர்வதேச இராணுவமாக, சர்வதேச ஆய்வுக்களமாக, ஏவுகணை தொழில்நுட்பம், ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள், டேங்கர்கள், ஏர் ஸ்ட்ரைக்ஸ், ஜெட்ஸ், இதையெல்லாம் அவர்கள் ஒழுங்கு செய்வதற்கு, கண்டுபிடிப்பதற்கு ஏராளமான பணங்களை செலவு செய்கிறார்கள். அது மட்டுமல்லங்க, ஈரான் தனது நாட்டில் இருக்கும் இராணுவ வலிமை பெருக்கும் அதே நேரம் லெபனானில் இருக்கும் ஹிஸ்புல்லா, அதே போன்று ஹவுதிகள், ஹமாஸ், இதை தாண்டி இஸ்ரேலில் எதிரிகளாக இருக்கும் ஏராளமான குழுக்கள், ஈராக்கிலும் சிரியாவில் இருக்கும் இஸ்லாமிய ஜிஹாதி ஆர்கனைசேஷனுக்கெல்லாம் they had provided lot of funding for அவர்களுக்காக அவர்கள் செய்ய வேண்டி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஈரானில் ஒரு ரியால் சர்வதேச அளவில் அமெரிக்க டாலருக்கு எதிராக ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன், பதினாலு லட்சம் என்ற அளவிற்கு அது மாறி இருக்கிறது. அது அந்த நாட்டில் வறுமையை அதிகரித்திருப்பது மட்டுமல்ல, ஒரு போராட்ட களத்திற்கு மத்திய தர வகுப்பினரை தூண்டியிருக்கிறது. ஏனென்றால் இந்த போராட்டம் முதலிலே அங்கு சூடுபிடித்ததன் காரணம் ஈரானுடைய மத்திய பகுதியில் அல்ல, முக்கிய மார்க்கெட் பகுதியில் இருக்கும் ட்ரேடர்ஸ், வியாபாரிகள் மூலம்தான் ஆரம்பித்தது. அது ஈரானுக்கு ஒரு ஆபத்தான போக்கு. ஆனால் தற்போது வந்திருக்கும் செய்தியோ டெஹ்ரானில் ஒரு அமைதி மண்டலம் மாறியிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. மேற்கத்திய ஊடகங்கள் வழக்கம் போல் சூடுபிடிக்கும் போராட்டத்தை சுட்டிக்காட்ட முயல்கிறார்கள். அந்த அளவிற்கு இப்பொழுது அமெரிக்காவினுடைய எதிரியாக, இஸ்ரேலுடைய எதிரியாக, மேற்கு நாடுகள் எதிரியாக ஆயத்துல்லா காமெனியும் ஈரானும் மாறியிருக்கிறது. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், மேற்கு நாடுகள் தமது கைவசம், இஸ்ரேலும் அமெரிக்காவும் மத்திய கிழக்கை முழுமையாக தமது கைவசப்படுத்திவிட்டால் தமக்கு உலகில் யாரும் எதிரியே இல்லை. மத்திய கிழக்கில் எல்லா நாடுகளும் அவர்களுடைய ஆள் தான். Saudi Arabia, United Arab Emirates, Kuwait, Qatar, அதே போன்று எகிப்து, ஜோர்டான், அதே போன்று துருக்கி, எல்லா நாடுகளும் மொராக்கோ வரை ஆப்ரஹாம் அக்கார்ட்ல எல்லாரையும் கையெழுத்து போட வைத்து நாம ஒரு திட்டத்தை பார்த்துக்கலாம், இன்க்ளூடிங் பாகிஸ்தான், இன்க்ளூடிங் இந்தோனேஷியா. இதுதான் அவர்களுக்கு இருக்கிற விஷயம். இந்த ஒரே ஒரு நாடு மட்டும், அவன் பாரசீகர், ஷியா பிரிவு, இவனை மட்டும் காலி செய்து விட்டால் மத்திய கிழக்குல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இவனை காலி செய்வதற்கு சவுதி அரேபியா ஊன்றுகோலாக இருக்கிறது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. உலகின் ஆறாவது பெரிய இராணுவமாகவும் பெரிய நாடாகவும் பார்க்கிற, பணவளத்திலும் செல்வ செழிப்பிலும் இருக்கிற மிகப்பெரிய தேசம் சவுதி தற்போது துருக்கியோடு ஒப்பந்தம் செய்திருப்பதும் பல கேள்விகளை, பாகிஸ்தானோடு ஒப்பந்தம் செய்திருப்பதும் பல சந்தேகங்களை எழுப்புகிறது. அதே சமயம் Eரான் ஒரு தெளிவான பிரிப்பரேஷன்ல இருக்கு. எந்த நேரமும் கத்தர் தாக்கப்படலாம், அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் இருக்கும் ஜொர்டானை தாக்கலாம், சவுதியையும் தாக்கலாம். அப்படி ஒரு தாக்குதல் நடந்தால் ரணகல மண்டலமாக மத்திய கிழக்கு மட்டுமல்ல உலகம் மாறும். அப்படி ஒரு தாக்குதல் நடக்கிற போது எதிர்த்தாக்குதல்கள் இஸ்ரேலிலிருந்தும் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவின் ஏர் ஸ்ட்ரைக் மூலம் நடக்கின்ற போது சர்வதேச கொதிநிலை உருவாகிவிடும். அப்போ அதில் நேரடியாக ரஷ்யாவும் வடகொரியாவும் சீனாவும் ஈரானும் இணைந்தால் நிலைமை பெரும் மோசம். ஆனால் அவர்கள் நாங்கள் இணையப் போகிறோம். அதற்கு காரணம் பொருளாதார வல்லமையை முறித்து விட்டார்கள் சீனாவில், வெனிசுவேலாவும் ஈரானையும் தடை செய்து. அதே போன்று ரஷ்யாவை சீண்டி பார்த்து விட்டார்கள். இந்த இரண்டு தேசங்களுக்கும் இடையே ஒற்றுமை இருக்கிறது. ஆக போர்க்களச்சூழல் மிக அதிகமாக இருக்கிறது. இறுதியாக ஒரு செய்தி, அமெரிக்க செனட்டில் நேற்று முன்தினம் நடந்த வாக்கெடுப்பில் ரிபப்ளிக் ஐம்பத்தி ஐந்து உறுப்பினர்களில் வைத்திருந்தார்கள். நாற்பத்தி ஐம்பத்தி மூன்று உறுப்பினர்கள், நாற்பத்தி ஏழு உறுப்பினர்கள் டெமோக்ராட்ஸ், இரண்டு உறுப்பினர்கள் சுயேட்சைகள். அந்த வாக்கெடுப்பில் இனி அமெரிக்க பிரசிடென்ட் எங்கள் நாட்டில் கேட்காமல் எந்த நாட்டிலும் படையெடுக்க கூடாது என ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. ஒரு ரெசல்யூஷன் ஹேட் பின் டன், முடிந்தது. அவற்றின் ஓட்டெடுப்பில் ரிபப்ளிக் தோல்வி அடைந்தது. அதாவது புரியும் வகையில் சொல்ல வேண்டுமென்றால், டொனால்ட் ட்ரம்ப் இனி அமெரிக்க நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் பெற முடியாமல் தன்னிச்சையாக தாக்குதலை நடத்த முடியாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதின் அடிப்படையில் அமெரிக்காவில் ரிபப்ளிக் பார்ட்டியில் ஐந்து உறுப்பினர்கள் இவருக்கு எதிராகவே வாக்களித்து விட்டார்கள். அதன் விளைவாக ஐம்பத்தி மூன்று வாக்குகளை அவருக்கு எதிராக விழுந்தது. யாருக்கு எதிராக? அமெரிக்க பிரதம ஜனாதிபதிக்கு எதிராக ஐம்பத்தி மூன்று வாக்குகள், நாற்பத்தி ஏழு வாக்குகளை அவர் பெற்று ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து செனட் சபையில் தோல்வி அடைந்தார். இதன் மூலம் இனி அவர் சுயாதீனமாக ஒரு நாட்டையும் தாக்க முடியாது. அது அமெரிக்காவுக்கு நல்ல செய்தி. ஆனால் டொனால்ட் ட்ரம்புக்கும் பெஞ்சமினுக்கும் அது கெட்ட செய்தி தான். இதுதான் தற்போது நடக்கிறது. இம்பீச்மெண்ட் கொண்டு வருவதற்கும் இவருக்கு மீது வாய்ப்புகள் உண்டு. எழுபது சதவீதமான அமெரிக்க மக்கள் வெனிசுவேலாவை தாக்கியதை கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். நட்பு நாடான டென்மார்க் கிரீன்லாந்தை தாக்குவதை அமெரிக்க மக்கள் விரும்பவே இல்லை. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு சாதக பாதகங்கள் எவை? சீனா, ரஷ்யா, ஈரான், வடகொரியா இணைவதற்கு சாதக பாதகங்கள் எவை? மத்திய கிழக்கில் கொதிநிலை அரசியலில் ஈடுபட்டிருக்கும் துருக்கி, சவுதி அரேபியா, துணையாக பாகிஸ்தான், இவைகளின் நிலைப்பாடு என்ன என நிறைய சொல்லியிருக்கிறோம். பொறுத்தோடு பார்ப்போம். மீண்டும் அடுத்த செய்திகளில் உங்களை.